ICC 2024 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் லீக் சுற்று போட்டிகள் ரசிகர்களுக்கு விருந்து படைத்து நிறைவு பெற்றுள்ளது. மொத்தம் 20 அணிகள் விளையாடிய அந்த சுற்றில் பாகிஸ்தான், நியூசிலாந்து போன்ற அணிகள் லீக் சுற்றுடன் சுமாராக விளையாடி வெளியேறியது. மறுபுறம் இந்தியா, நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், வெஸ்ட் இண்டீஸ், அமெரிக்கா ஆகிய அணிகள் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றன. இதைத் தொடர்ந்து சூப்பர் 8 சுற்று போட்டிகள் ஜூன் 19ஆம் தேதி முதல் வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நடைபெறவுள்ளது. அந்த சுற்றில் இந்திய அணி தங்களுடைய முதல் போட்டியில் ஜூன் 20ஆம் தேதி ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. அதை முடித்துக் கொண்டு வங்கதேசத்தை ஜூன் 22ஆம் தேதி இந்திய அணி சந்திக்கிறது. இறுதியாக ஜூன் 24ஆம் தேதி வலுவான ஆஸ்திரேலியாவை தங்களுடைய மூன்றாவது சூப்பர் 8 போட்டியில் இந்தியா சந்திக்கிறது. இந்நிலையில் சூப்பர் 8 சுற்று போட்டிகள் 6 நாட்கள் இடைவெளியில் 3 வெவ்வேறு மைதானங்களில் நடைபெறுவது இந்திய அணியின் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக கேப்டன் ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார். ஆனால் அதில் வித்தியாசத்தை ஏற்படுத்தி வெற்றியை பெற்றுக் கொடுக்க அனைத்து இந்திய வீரர்களும் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இது பற்றி BCCI வெளியிட்டுள்ள வீடியோவில் அவர் பேசுகையில், இந்த சுற்றில் ஏதாவது ஸ்பெஷலாக செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் எங்களுடைய அணியில் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒரு வித்தியாசத்தை உருவாக்க விரும்புகிறார்கள் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. அதில் அசத்துவதற்கு எங்களுடைய திறமையை நாங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்கிறோம். ஒவ்வொரு பகுதியிலும் சாதிக்க ஏதேனும் ஒரு திறன் இருக்கிறது. இந்த சுற்றில் முதல் ஆட்டத்தை விளையாடியதும் அடுத்த 2 போட்டிகளை அதற்கடுத்த 3-4 நாட்களில் விளையாட உள்ளோம். அது கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். ஆனால் நாங்கள் இதற்கெல்லாம் பழகிவிட்டோம். நாங்கள் நிறைய பயணம் செய்து விளையாடுகிறோம். எனவே இதை தவிர்க்க முடியாது. முதல் போட்டி நடைபெறும் பார்படாஸ் மைதானத்தில் நாங்கள் நிறைய போட்டிகள் விளையாடியுள்ளோம். அங்கே எங்கள் வீரர்கள் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து வைத்துள்ளனர். எனவே சூப்பர் 8 போட்டிகளுக்காக நாங்கள் தயாராக உள்ளோம் என்று கூறினார். இந்நிலையில் சூப்பர் 8 சுற்றில் ஆஸ்திரேலியாவை விட ஆப்கானிஸ்தான் அணி இந்தியாவுக்கு சவாலை கொடுக்கும் என்று ஹர்பஜன் சிங் எச்சரித்துள்ளார். அதுக்கான காரணம் பற்றி தனியார் தொலைக்காட்சியில் அவர் பேசுகையில், ஆப்கானிஸ்தான் மிகவும் நல்ல அணி. குறுகிய காலத்தில் அவர்களுடைய வளர்ச்சி அற்புதமாக இருக்கிறது. அவர்களிடம் ரஷீத் கான், முகமது நபி உள்ளனர். இந்த தொடரில் அவர்களிடம்தான் சிறந்த ஸ்பின்னர்கள் இருக்கின்றனர். பேட்டிங் துறையும் நன்றாக இருக்கிறது. அவர்கள் அதிர்ஷ்டத்தால் எதையும் விளையாடவில்லை. அவர்களிடம் தற்போது 2023 உலக கோப்பையில் விளையாடிய அனுபவமும் இருக்கிறது. உலக கோப்பையில் அவர்கள் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவை தோற்கடித்தனர். எனவே எந்த பெரிய அணியையும் தோற்கடிக்கும் பலம் ஆப்கானிஸ்தானிடம் இருக்கிறது. அதனால் இந்தியாவுக்கு எதிராக விளையாடும் போது அவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏனெனில் டாஸ் வென்றால் சில விஷயங்கள் அவர்களுக்கு சாதகமாக செல்லலாம். எனவே அந்த போட்டி இந்தியாவுக்கு மிகவும் சவாலானதாக இருக்கும் என்று கூறினார். அவர் கூறுவது போல சமீப காலங்களாகவே ஆப்கானிஸ்தான் மிகப்பெரிய எழுச்சி கண்டுள்ளது. சொல்லப்போனால் இந்தியாவுக்கு காலம் காலமாக சவாலை கொடுத்து வரும் நியூசிலாந்தை இந்த T20 உலக கோப்பையில் முதல் முறையாக தோற்கடித்த ஆப்கானிஸ்தான் வீட்டுக்கு அனுப்பி வைத்தது. எனவே ஆப்கானிஸ்தானை இனிமேலும் கத்துக்குட்டியாக குறைத்து எடை போடாமல் கவனத்துடன் இந்தியா விளையாடுவது வெற்றிக்கு அவசியமாகிறது.